அன்பார்ந்த சகோதரர்களே, கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் ரமலானுடைய நோன்பு வைத்து அதில் இறுதியாக ஈதுல் ஃபித்ருடைய தொழுகை முடித்து மார்க்க உபதேசத்தை கேட்பதற்காக வந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த நிகழ்வெல்லாம் இந்தியாவில் நடக்கக்கூடிய நிகழ்வாக இருந்தாலும் சரி, பாலஸ்தீனத்திலே நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அந்த நிகழ்வு எல்லாம் எப்படிப்பட்ட நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறது என்றால் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகத்தில் பாருங்கள், நாம் வாழக்கூடிய இந்தியாவில் முஸ்லிம்கள் எப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஈதுல் ஃபித்ருடைய தொழுகை, உத்தரப்பிரதேசத்திலே ரமலானுடைய தொழுகை, பெருநாளுடைய திடல் தொழுகை ஒரு மாவட்டத்தில், ஊபி மாநிலத்தில் ஒரு மாவட்டத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எப்படிப்பட்ட அறிவிப்பு தெரியுங்களா? நீங்கள் ரோட்டில் தொழுகை நடத்தினால், நீங்க ரோட்டில் தொழுகை நடத்தினா உங்களது லைசன்ஸ் பிடிக்கப்படும். லைசன்ஸ் செய்யப்படுவான், ரத்து செஞ்சிருவாங்க. நீங்க வெளிநாட்டுக்கு செல்வதாக இருந்தால் அந்த பாஸ்போர்ட்டை ரத்து செய்யப்படும். இன்னும் பெருநாளுடைய தொழுகை ரோட்டில் நீங்கள் தொழுதீர்கள் என்று சொன்னால் உங்களை ஜெயிலில் அடைப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு சட்டம் இப்பொழுது இங்கு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இப்படி இஸ்லாமிய சமூகம் தொடர்ச்சியாக பாதிக்கக்கூடிய நிலை இந்தியாவில் இல்ல, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுமே, எல்லா முஸ்லிம்களுமே, எல்லா மக்களுமே இதில் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், வக்பு திருத்த மசோதா என்ற நம்முடைய முன்னோர்கள் நம்மிடத்திலே கொண்டு வந்து ஒப்படைத்த அந்த சொத்துக்கள், அந்த சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய பொறுப்பு நம்மிடத்திலே இருக்கிறது. முஸ்லிம்கள் உலகத்திலே அதிகமான சொத்துக்கள் இருப்பது முஸ்லிம்களுடைய சொத்து. அதை கொள்ளையடிப்பதற்கு என்னென்ன வகையெல்லாம் திட்டமிட வேண்டுமோ அந்த திட்டத்தை எல்லாம் வழிவகுத்து அரசாங்கம், மத்தியிலே ஆளக்கூடிய அரசாங்கம் வக்பு திருத்த மசோதா என்று ஏற்படுத்தி அந்த அமைச்சரவையில ஒப்புதல் ஏற்படுத்தி முஸ்லிம்களை எப்படியாவது துன்புறுத்த வேண்டும் என்ற திட்டத்தில் தொடர்ச்சியாக காரியத்தில் ஈடுபடக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அரசாங்கத்திற்கு நாங்கள் சொல்லிக் கொடுவது என்னவென்றால், எங்களை எதிர்க்கக்கூடிய மக்களுக்கு நாங்கள் அன்பான அறிவிப்பை நீங்கள் என்ன எங்களை எந்த நிலையில் எதிர்த்தாலும் சரி, எங்களை எதிர்த்துக் கொண்டே இருந்தாலும் சரி, ஆனால் இஸ்லாத்திற்கு தான் இறுதி வெற்றி இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வை பாருங்கள். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. எப்படிப்பட்ட யோசனை தெரியுமா? ஜெருசலத்திலே, பாலஸ்தீனத்திலே அந்த மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, அந்த மக்கள் அந்த ஊர்ல ஏன் இருக்கணும் நினைச்சு பாருங்க. ஏன் இருக்கிறாங்க தெரியுங்களா? அவ்வளவு பெரிய ஏவுகணை விழுகுது, கொத்து கொத்தா பிள்ளைகள் கொல்ல மௌத்தா போறாங்க. கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம், பில்டிங் மேல விழுகுது, பிள்ளையை தூக்கி கொண்டு தந்தை ஓடுகிறார், தாய் ஓடுகிறார். ஏன் இந்த நிலை? ஏன் அந்த மக்கள் அந்த இடத்தை விட்டு நகர மாட்டேங்கிறார்கள்? வரலாற்றை திரும்பி பாருங்கள். அந்த வரலாற்றில் முக்கிய குறிப்பு என்ன தெரியுமா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழித்தோன்றர்கள் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகு ரெண்டு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ரெண்டு மனைவி, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். சாரா அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம். சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்தவர்கள் தான் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்தவர் தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வழித்தோன்றல யார் வரான்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள், ஒரே நபி. ஆனால் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய வழித்தோன்றல் யார் வரா? சுபஹானல்லாஹ், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இப்படி தொடர்ச்சியாக நம்முடைய நபிமார்கள் வருகிறார்கள். எல்லா நபிமார்களுமே மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு செல்லாத எந்த நபிமாருமே இல்லை, ரசூலுல்லாஹ் உட்பட. ஏன் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் மிஹ்ராஜுடைய பயணத்துக்கு அழைத்து செல்கிறான்? அந்த மிஹ்ராஜுடைய பயணத்துக்கு அழைத்து செல்கின்ற நேரத்தில் அல்லாஹ் தஆலா முதல்ல கொண்டு போற எங்க கொண்டு போறான்? மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு கொண்டு போகிறான். அதனாலதான் முஸ்லிம்களிடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் பயணத்தில் தொழுகை வாங்கி கொண்டு வருகின்ற பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அங்குள்ள குறைஷிகள் கேட்கிறார்கள், எப்படி எப்படி சாத்தியம்? மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய ஜன்னல் எவ்வளவு, கதவு எவ்வளவுன்னு கேட்டார்கள். அப்போ அவ்வளவு முக்கியம் வாய்ந்த ஒரு பள்ளிவாசல். அல்லாஹ்வுடைய தூதர்கள் கிப்லா முதல் கிப்லாவே மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு பள்ளிவாசல். அந்த மக்கள் கொல்லப்படுகிறார்களே, கொஞ்சம் நினைச்சு பாருங்க. கொல்லப்படக்கூடிய ஊர்ல இருந்து அந்த மக்கள் வெளியேறினா என்ன நினைச்சு பாருங்க, கொஞ்சமா நினைச்சு பாருங்க. இந்த ஊர்ல ஆபத்து இருக்கிறது, இந்த பகுதியில் ஆபத்து இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த பகுதியில் ஆபத்து இருந்தால் இந்த பகுதியை நம்ம தொழுவோமா? தொழ மாட்டோம். ஆனால் அந்த ஊர்ல எல்லாம் கொல்லப்படுவோம் என்று அறிவித்தும் கூட அந்த மக்கள் ஈமான்ல உறுதியாக இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹு தஆலா அந்த பள்ளியை ஒட்டி அருள் செய்திருக்கிறான். அந்த அருளின் காரணமாகத்தான் அந்த மக்கள் அந்த இடத்தை விட்டு நகர மாட்டேங்கிறார்கள். நினைச்சு பாருங்க, போன வருட ரமலானுக்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவம். கட்டிட இடிபாடுக்கு இடையில மகன் துடித்துக் கொண்டிருக்கிறான். மகன் மேல துடிச்சுக்கிட்டு இருக்கிறான். கீழ இருந்து அத்தா சொல்லி கொடுக்கிற வார்த்தை பாருங்க. மகன் மேல நம்ம புள்ள மொட்டை மாடியில தூங்கிட்டு இருக்கிறான். அந்த புள்ளையை பார்த்திருக்கிற அத்தா என்ன சொல்லுவா? மகனே, எப்படியாவது தப்பிச்சு போயிடுறேன், உன்னை காப்பாத்திடுறேன், எப்படியாவது உன்னை காப்பாத்தி விட்டு விடுவேன் என்று நாம் சொல்லுவோம். ஆனா பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அந்த தந்தையுடைய ஒரு அறிவிப்பு என்ன அறிவிப்பு தெரியுமா? மேலே மகன் தன்னுடைய உயிர் போய் கொண்டிருக்கிறது. அந்த உயிர் போய் கொண்டிருக்கிற நேரத்தில் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அறிவுரை என்ன தெரியுமா? எப்படிப்பட்ட ஒரு தர்பியத்தை அந்த மக்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் பாருங்க பிள்ளைகளுக்கு. நாம் எப்படி உருவாக்கி இருக்கிறோம், நாம் எப்படி உருவாக்கி கொண்டு வரோம் பின்னாடி சொல்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த பிள்ளையை பார்த்து தகப்பன் சொல்கிறான். அந்த பிள்ளை மேலிருந்து துடியா துடித்துக் கொண்டு வாப்பா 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 என்று அழுது கொண்டு அந்த உயிர் போய் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் கீழிருந்து வாப்பா சொல்றாரு, மகனே மகனே, மேல அத்தா வர முடியாது, மேல அத்தா வர முடியாதுப்பா, மேல வர முடியாது. அதனால நீ என்ன செய்ய தெரியுமா? அத்தா உனக்கு ஒரு உபதேசம் செய்கிறேன். அந்த உபதேசம் என்ன உபதேசம் தெரியுமா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். மகனே, இதை சொல்லுப்பா என்று அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய காட்சி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்கள் பார்க்கிறோம். என்ன ஈமான் பேசுகிறோம், ஆனா நம் பிள்ளை என்ன உருவாக்குறோம் பாருங்க. ஒரு இமாம் அந்த இடத்துக்கு போகிறார். நிறைய பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு உணவு கொடுக்கிறார். உணவு கொடுத்து கொண்டு வர்றாரு. அப்படி உணவு கொடுத்து கொண்டு வருகின்ற நேரத்தில் ஒரு பையன் போறாரு. இமாம் உணவு கொடுக்கிறார், அவன் பசியோடு வாங்கி சாப்பிடுறான். பசியோடு வாங்கி சாப்பிடுகிறான். சாப்பிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த மௌலவி கேட்கிறார், தம்பி என் ஊருக்கு வரையா வா, உனக்கு நல்ல நல்ல வசதியான வீடு, சந்தோஷமான வாழ்க்கை தரேன், நிம்மதியான வாழ்க்கை தரேன், என் கூட வந்துடுறியா அப்படின்னு கேட்கிற நேரத்தில் அந்த பிள்ளை சொன்ன வார்த்தை சுபஹானல்லாஹ். அந்த பிள்ளை சொன்ன வார்த்தை, அத்தாவை இழந்து, தாய் தந்தை இழந்து, குடும்பமே இல்லாமல் அனாதையாக நின்று கொண்டிருக்கிற அந்த சிறுவன் சொல்கிறான், ஹஜ்ரத்தே மௌலவியே, உங்க இடத்துக்கு வந்தா சாப்பாடு கொடுப்பீங்க, தண்ணீர் கொடுப்பீர்கள், படுத்து தூங்குவதற்கு அழகான வீட்டை கொடுப்பீர்கள், மெத்தை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள், ஷஹாதத்து கிடைக்குமா? இங்க ஷஹாதத்து கிடைக்குமா? உங்களோடு வந்தா ஷஹாதத்து கிடைக்குமா? ஷஹாதத்திற்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தையே பரிசாக வழங்குறானே, அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா வழங்குவானா? அந்த இமாம் உணவு கொடுத்த அந்த இமாம் கதறி எழுதி விட்டு சொல்கிறார், கண்ணீர் மல்கி சொல்கிறார், என் அருமை மகனே, என் அருமை மகனே, என்னோடு வந்தால் ஷஹாதத்து கிடையாது, என்னோடு வந்தால் ஷஹாதத்து கிடையாது. ஆனால் அந்த சிறுவன் சொல்கிறான், இங்கே இருந்தால், இந்த இடத்தில் இருந்தால் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா எனக்கு ஷஹாதத்தை வழங்குவான், அந்த ஷஹாதத்தின் மூலியமாக நான் உயர்தரமான ஜன்னத்தை அடைவேன். நினைச்சு பாருங்க, நினைத்து பாருங்கள் சகோதரர்களே. ஆனா நம்ம இன்னைக்கு எப்படி ஈமானோடு இருக்கிறோம்? எந்த ஈமான்ல இருக்கிறோம்? பிள்ளைகளுடைய முடி விஷயத்துல பாருங்க, பிள்ளைகளுடைய முடி விஷயம் போட்டு ரசூல்லா ரசூல்லாவை நேசிக்காட்டியும் ரசூல்லா எதையெல்லாம் தடை செய்திருக்கிறாரோ அதை பின்பற்றாமல் இருக்கிறோமா இல்லையா? இன்றைக்கு நம் பிள்ளைகளுடைய விஷயத்தில் எவ்வளவு முக்கியத்துவம். முடி விஷயத்தில் ஏன் சொல்கிறேன், ரசூல்லா ஒரு விஷயத்தை தடை செய்தார் என்றால் அது ஹராம். அந்த ஹராம் பக்கம் எப்படி போறீங்க? எப்படி உங்க பிள்ளைக்கு தர்பியத்தை இப்படி ஏற்படுத்துவோமா? தர்பியத்தை ஏற்படுத்துறதா? இது எல்லாரும் இல்ல, சின்ன பிள்ளையிலிருந்து பெரிய பசங்க வரைக்கும் நீங்கள் முடிய விஷயத்துல நீங்க பின்வாங்கலைனா, நீங்கள் பாலஸ்தீனை பத்தி துவா செய்யறதுக்கு நம்ம சொல்வதற்கு தகுதி இருக்கான்னு யோசனை பண்ணி அந்த பொல்றக்கு அவனுக்கு ஆதரவு அளிக்கிறோம். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், கொட்டு குத்தாக ஒன்னு ரெண்டு அல்ல, ஒன்னு ரெண்டு அல்ல, ஆறு வயது பையன், ஒரு சிறுமி, அம்மா இல்ல, அத்தா இல்ல, அப்படியே உணவுக்காக ஓரத்தில் வந்து கொண்டிருக்கிறான். அவங்ககிட்ட கேட்கிறாங்க, அத்தா இல்லம்மா, அம்மா இல்ல, எல்லாம் போயிட்டாங்க, என்னப்பா செய்ய போற, என்ன செய்ய போகிற? அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் போயிட்டா அல்லாஹ் என்னை காப்பாத்தினா இல்லையா?
எல்லாரும் போயிட்டார்கள், ஆனா அல்லாஹ் என்னை காப்பாற்றினானா இல்லையா? இந்த உலகத்தில் வாழ வைக்கிறானா இல்லையா? அப்ப அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னார் என்றால், அன்பார்ந்த சகோதரர்கள், நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் சிந்தித்து பார்க்கணும். இந்த வருட ரமலானுக்கு சுபஹானல்லாஹ், நாம் இப்ப இருக்கக்கூடிய இந்த ரமலான் சுபுகுடைய தொழுகை இல்லைங்க. சுபஹானல்லாஹ், சுபுகுடைய தொழுகை தொழுது கொண்டிருக்கிறார்கள், தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்படி தொழுது கொண்டிருக்கிற நேரத்தில் சுபஹானல்லாஹ், தொழுது கொண்டிருக்கிற நேரத்தில் ஏவுகணை விடுகிறார்கள். அந்த ஏவுகணை வென்று விடுகிறது. கிட்டத்தட்ட அதிக மக்கள், ஒன்று ரெண்டு மக்கள் அல்ல, நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொத்து கொத்தாக ஜனாசாக வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் சுபஹானல்லாஹ், நாம் துவா செய்ய வேண்டும். அந்த மக்களுக்காக துவா செய்யணும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய அறிவிப்பு இருக்கிறது, நம்முடைய துவாக்கள் மட்டும்தான் அங்கே என்ன செய்யப்படும், கொண்டு சேர்க்கப்படும். அங்கே வந்து சேர்க்கும். என் ரப்புல் ஆலமீன் அவன் பார்த்து விட்டால், அவன் கேட்டு விட்டால், இஸ்ரேல் என்ற ஒரு நாடே இல்லாத நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவான். எந்த பள்ளிவாசலுக்கு எதிராக ஒட்டுமொத்த இஸ்ரேலும் கிளம்பி நிற்கிறதோ, ஒட்டுமொத்த நாடுகளும் பார்த்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த மக்களை கொண்டு குவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அந்த மக்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், யூதர்களே, நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியாது, நீங்கள் ஓட முடியாது, ஒளிய முடியாது. இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய தூதருடைய அறிவிப்பு இருக்கிறது. அந்த அறிவிப்பில் அந்த அறிவிப்பில் நீங்கள் ஓடி ஒளிவீர்கள். அல்லாஹ்வுடைய உதவி வரும். யூதர்கள் கல்லுக்கு பின்னாடி ஒளிந்து கொண்டிருப்பார்கள், பாறைக்கு பின்னாடி ஒளிந்திருப்பார்கள். அந்த பாறைக்கு பின்னாடி ஒளிந்து கொண்டிருக்கிற யூதனை அந்த பாறை சொல்லுவான், கல்லு சொல்லுவான், ஓ முஸ்லிமே, இதோ என் பின்னால் ஒரு யூதன் இருக்கிறான், விட்டு விடாதே என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை வரும். எந்த பள்ளிக்காக ஒட்டுமொத்த மக்களை கொண்டு போய்க்கிறீர்களோ அந்த பள்ளியை முஸ்லிம்கள் கண் என்ன செய்வார்கள்? முஸ்லிம்கள் அதை வெற்றியே கொள்வார்கள். யூதர்கள் ஒன்றுமில்லாமல் ஆக்கப்படுவார்கள். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேளுங்கள். நாம் செய்யக்கூடிய ஒரே ஒன்றுதான் மிகப்பெரிய ஆயுதம் இந்த துவா. இந்த துவாவை கேட்டு இன்னும் சில சகோதரர்களுக்காக துவா செய்யும். போன வருட ரமலான் ஒரு பதினஞ்சு நாள் நினைக்கிறேன், ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்குள்ள சகோதரர் எஸ் எம் பாக்கர் அவர்கள் ஒரே நிகழ்த்திற்குரிய பார்த்திருக்கிறார். ஆனால் இந்த வருடம் நம்மளோடு இல்லை. அதே போல கோவை ஐயூப், இக்பால் பாய், இன்னும் எத்தனையோ சகோதரர்கள் போன வருடம் இருந்தவர்கள் நம்மளோடு இல்லை. அந்த சகோதரர்களுக்காக நீங்கள் துவா செய்துவிட்டு களைய வேண்டும் என்று அன்பார்ந்த சகோதரர்களை உங்கள் மத்தியிலே ஆள் இல்லையா?
போயிடுச்சா? இன்ஷா அல்லாஹ் வந்துருச்சு அவனுக்கு. அதனால இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக துஆ செய்துவிட்டு கலையுமாறு அன்போடு கேட்டுக் கொடுக்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.